வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்த்துடலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நியூஸ் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. என்ன அப்படின்னா, மிடில் ஈஸ்ட்ல ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. So what is that? US President Donald Trump வந்து ஈராக்குக்கு நேரடியா ஒரு கடுமையான எச்சரிக்கையை கொடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, ஈராக்ல நௌரி அல் மாலிகி மறுபடியும் பிரைம் மினிஸ்டர் ஆனா அமெரிக்கா ஈராக்குக்கு பண்ணிட்டு இருக்கக்கூடிய சப்போர்ட் எல்லாத்தையும் நிறுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப சாதாரணமாக ஒரு டிப்ளமேட்டிக் கமெண்ட் மாதிரி தெரியல. ஏன் ட்ரம்ப் வந்து அவரை பார்த்து பயப்படுறாரா? இந்த நூரி அல் மாலிகி அப்படிங்கிறவர் யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த கமெண்ட்டுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ட்ரம்ப் வந்து அவருடைய ட்ரூத் சோசியல் மீடியா போஸ்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஈராக் வந்து ஒரு மிக மோசமான முடிவு எடுக்க போற மாதிரி தெரியுது. நூரி அல் மாலிகி மறுபடியும் பிரைம் மினிஸ்டரா வந்தா போன டைம் மாதிரி பாவர்ட்டி, கேயாஸ் இந்த மாதிரியான பல்வேறு விஷயங்கள், ஒரு குழப்பமான சூழ்நிலை ஈராக்ல வந்துரும். அதோட அவர் நிக்கல. ட்ரம்ப் கிளியரா சொல்லியிருக்கிறது, மாலிகி எலெக்ட் ஆனார்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அமெரிக்காவுடைய சப்போர்ட் எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்திடுவோம், அமெரிக்கா ஹெல்ப் பண்ணாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யூஎஸ் சப்போர்ட் இல்லாம ஈராக்குக்கு சக்சஸ், ப்ராஸ்பெரிட்டி எதுக்கும் வாய்ப்பே இல்லை. அதனால மேக் ஈராக் கிரேட் அகைன் அப்படின்னு ட்ரம்ப் அவருடைய பாஷையிலேயே சொல்லியிருக்காரு. இந்த வார்னிங் இப்ப ஏன் வந்திருக்கு அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஈராக் பார்லிமெண்ட்ல இருக்கக்கூடிய bro Iran coordination frame work ஈராக்கினுடைய மிகப்பெரிய ஒரு ஷியா குழு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல நூரி அல் மாலிக்க பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இந்த ஷியா குரூப் தான் வந்து முன்னிறுத்தி இருக்காங்க. இதுதான் யூஎஸ்க்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அலாம் பெல் அப்படின்னு ட்ரம்ப் பாக்குறார். ஏன் அப்படின்னா, ப்ரோ ஈரான் கவர்மெண்ட் மென்டாலிட்டி கொண்ட ஒருத்தர் ஈராக்கை கண்ட்ரோல் பண்ணார் அப்படின்னா யூஎஸோட இன்ஃப்ளூயன்ஸ் மிடில் ஈஸ்ட்ல மிகப்பெரிய அளவுல வீக் ஆகும். அது மட்டும் இல்லாம மிடில் ஈஸ்ட்ல கம்ப்ளீட்லா ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறதே போயிடும் அப்படின்னு அமெரிக்கா பயப்படுது. இப்போ இந்த நூரி அல் மாலிகி யாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 1970ஸ்களே அவர் வந்து சதாம் ஹுசைனை எதிர்த்து அரசியல் செய்யறாரு. 1979ல அவருக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டோன்னையும் அவர் வந்து நாடு கடத்தப்படுறாரு. இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் 2003ல அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி ஈராக்கை கைப்பற்றினதுக்கு அப்புறம், அதாவது சதாம் ஹுசைன் ஆட்சியை வீழ்த்தி ஈராக்கை கைப்பற்றினதுக்கு அப்புறம் மாலிகி மறுபடியும் ஈராக்குக்கு வர்றாரு. வந்து 2006ல இருந்து 2014 வரைக்கும் 2 முறை பிரதமரா இருக்காரு. ஸோ இப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருந்த டைம்ல மாலிகி ஆட்சியில தான் இந்த ISIS group இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப பெரிய அளவுல வளர்றாங்க. 2006ல சதாம் ஹுசைனை தூக்குல போட்டதும் இவரது தலைமையிலான ஆட்சியில தான். மறுபரிசீலனை செய்யணும்னு சொன்னப்ப நோ, அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. 2014ல நீங்க பாத்தீங்கன்னா ஈராக்ல அந்த இஸ்லாமிக் ஸ்டேட் பயங்கரவாத அமைப்புங்கிறது இவருடைய ஆட்சி காலத்துல தான் ரொம்ப அதிகமாச்சு அப்படின்ற சுச்சுவேஷன்ல இவருடைய ஆட்சி சரியில்லை அப்படின்னு பதவி விலக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு இவர் தள்ளப்படுறாரு. பட் ஸ்டில் அவர் அதுக்கப்புறமும் வைஸ் பிரசிடென்ட் அப்படின்ற போஸ்டிங்ல இருந்தாரு அப்படிங்கிறதையும் மறுக்கிறதுக்கு இல்ல. சோ இப்ப மாலிகி மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா அமெரிக்கா பயப்படுறது என்ன அப்படின்னா, ஈரானோட இன்ஃபுளுன்ஸ் கொண்ட ஒருத்தர் ஈராக்குக்கு வந்துட்டாங்க அப்படின்னா யூஎஸ் ட்ரூப்ஸ், யூஎஸோட இன்ட்ரெஸ்ட், மிடில் ஈஸ்ட்ல வந்து அந்த பவர் பேலன்ஸ், அமெரிக்காவிட்ட இருக்கக்கூடிய அந்த கண்ட்ரோல் எல்லாமே ஒரு கயாஸா போய் அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் அந்த இடத்துல இருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த அமெரிக்கா ப்ரிடிக்ட் பண்றாங்க. ஸோ let's see என்ன நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த முக்கியமான நியூஸ் இந்தியாவில இருந்து. ஸோ டிமானிட்டைசேஷன் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் முடிய போற சுச்சுவேஷன்ல இன்னைக்கும் நமக்கு வந்து இந்த சில்லற காசுக்கான தட்டுப்பாடு அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்னதான் பண்றது? எல்லாமே ஹை டினாமினேஷன் நோட்ஸாவே இருக்கு. 500 ரூபா நோட் வரைக்கும் இருந்தாலும் அதுதான் இன்னைக்கு புழக்கத்துல ஜாஸ்தியா இருக்கு. 10 ரூபாய், 20 ரூபாய், 100 ரூபா நோட்டெல்லாம் வந்து இல்ல, புழக்கத்துல ஒன்றும் பெரிய அளவுக்கு இல்ல, தேவைப்படுற அளவுக்கு இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அப்படிங்கிறது எழுந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த லோ டினாமினேஷன் கரன்சியை நிறைய புழக்கத்துல கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு கவர்மெண்ட் ஒரு சில முடிவுகள் எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுல முக்கியமா ரெண்டு சொல்யூஷன் அவங்க சொல்றாங்க. ஒன்னு, லோ டினாமினேஷன் கரன்சியை டிஸ்பென்சிங் மிஷின்லயே வச்சு நம்ம டிஸ்பென்ஸ் பண்றது, அதாவது ஏடிஎம் மிஷின் மாதிரி. ஆனா இப்ப 500 ரூபா டிஸ்பென்ஸ் பண்ணாது, அதுக்கு பதிலா 10 ரூபா, 20 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா நோட்டெல்லாம் நீங்க ஏடிஎம் மிஷின்ல இருந்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மிஷினோட ப்ரோட்டோடைப் அப்படிங்கிறத ரெடி பண்ணி மும்பையில் பைலட் ப்ராஜெக்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. It seems to be successful. ஆமா, இந்த பைலட் சக்சஸ்ஃபுல் அப்படிங்கிறது அஃபிஷியல் ஆன உடனேயும் நேஷனல் லெவல்ல இதை பெரிய லெவல்ல ஸ்கேல் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான மிஷின்ஸ் எல்லாம் எங்க வைப்பாங்க அப்படின்னா, மக்கள் அதிகம் கூடக்கூடிய railway station, bus stand, market, hospital, government offices இந்த மாதிரியான இடங்கள்ல வச்சு சில்லறை காசு இல்ல சில 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டை அதிக புழக்கத்துக்கு கொண்டு வர்றதுக்கான ஐடியா அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது இன்னொரு ஐடியா என்ன அப்படின்னா hybrid ATM அப்படின்னு சொல்றாங்க. அதாவது உங்க கையில் ஒரு 500 ரூபாய் இருக்கு, அந்த hybrid ATM அப்படிங்கிறது நார்மலா ஒரு ஏடிஎம் மிஷின் மாதிரியும் இருக்கும், அதே மாதிரி cash vending machine, coin vending machine அப்படின்னு சொல்லலாம். இப்போ எப்படி ஒரு ஏடிஎம் மிஷின்ல நீங்க கேஷ் எடுக்க முடியும், கேஷும் டெபாசிட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு நார்மல் ஏடிஎம் மிஷின் பிளஸ் ஒரு காயின் வெண்டிங் மிஷின் அப்படின்னு சொல்லலாம். 2 in 1 system. So நீங்க ஒரு கையில் ஒரு 500 ரூபாய் இருக்கு, சில்லறை இல்லை அப்படின்னா அந்த 500 ரூபாய் நோட்டை நீங்க எக்ஸ்சேஞ்ச் பண்ணி 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய் மாதிரியான சேஞ்ச் நீங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐ ஆல்ரெடி இந்த hybrid ATM அபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. மும்பைல பேங்க் ஆஃப் பரோடா பிரான்ச்ல இதை வந்து டெஸ்ட்டும் பண்ணிருக்காங்க. ஸோ ஆர்பிஐ ஃபீட்பேக் என்னென்ன அப்படிங்கறத எடுத்துக்கிட்டு இதுல என்னென்னலாம் பண்ண வேண்டியது சேஞ்சஸ் இருக்கு அப்படிங்கிறத பேங்க் தரப்புல இருந்தும் அவங்க கிட்ட இருந்து ஒரு ஃபீட்பேக் எல்லாம் வாங்கிட்டு இதை நேஷன் வைடு இதை வந்து ரோல் அவுட் பண்றதுக்கான டெசிஷன்ல இறங்க போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயம் பண்றதுக்கு கவர்மெண்ட் பிளான் பண்ணியிருக்காங்க. Let's see எவ்வளவு சீக்கிரம் இதை பண்றாங்கன்னு. கொரோனா முடிஞ்சு இப்போ ஹெல்த் ஸ்கேர் அப்படிங்கறதெல்லாம் ஓவர் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நிப்பா வைரஸ் அப்படிங்கிறது மறுபடியும் மிகப்பெரிய அளவுல வருது அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த நிப்பா அப்படிங்கிறது பொதுவா நம்ம கேரளா சைடு தான் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த தடவை வெஸ்ட் பெங்கால்ல நிப்பா வைரஸால் பாதிக்கப்பட்டவங்க கண்டறியப்பட்டிருக்காங்க. முதல்ல ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ் கிட்ட இந்த இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. 2 பேருக்கு இந்த நிப்பா வைரஸ் இருக்கிறது கன்ஃபார்மும் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இப்படி கன்ஃபார்ம் பண்ண உடனேயும் தாய்லாந்து, நேபாள், தாய்வான் மாதிரியான நாடுகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய ஏர்போர்ட்ஸ்லயே ஸ்கிரீனிங்கை ரொம்ப டைட்டன் பண்ணிட்டாங்க. ஏன்னா கொரோனா டைம்ல எந்தெந்த மாதிரியான ஸ்கிரீனிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்களோ அதை எல்லாத்தையும் ஏர்போர்ட்ஸ்ல இப்பவே தாய்லாந்து, நேபாள், தாய்வான் எல்லாரும் கொண்டு வந்து அந்த ஸ்கிரீனிங்கை இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நிப்பா வைரஸ் அவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்டா எஸ். ஏன்னா அதுக்கு வேக்சின் கிடையாது. இந்த நிலைமைக்கு ஒரு ஸ்பெசிஃபிக்கான மெடிசன் அப்படிங்கிறது அதுக்கு கிடையாது. இந்த நிப்பா வைரஸ் அப்படிங்கிறது பேட்ஸ் அண்ட் பிக்ஸ் மூலமா மனிதர்களுக்கு பரவும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பேஷண்ட்ல இருந்து இன்னொரு பேஷண்ட்டுக்கு அது பரவக்கூடியது, கண்டேஜியஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஹாஸ்பிட்டல் செட்டப்ல இருந்தாலுமே அது ரொம்ப ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான ரிஸ்க் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். அப்படிங்கிறதுனால எல்லா நாடுகளும், குறிப்பா தாய்லாந்து, நேபாள், தைவான் மாதிரியான நாடுகள் எல்லாம் முக்கியமா முன்னடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் நியூஸ்ல சொன்ன மாதிரி அந்த ஈராக்குடைய பிரைம் மினிஸ்டரா யார் வரப்போறாங்கன்ற நேம் இப்போவும் உங்களுக்கு மைண்ட்ல நின்னுதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.